என்னம்மா டிமார்ட் போய் ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்துட்டியா?
வாங்கிட்டு வந்துட்டேங்க கொஞ்சம்.
நான் கேட்டது வாங்கிட்டு வந்தியா?
ம் ம்.
ஆ சரி, வாங்கிட்டு வந்தால் சரி. ம் அப்புறம் வேறு என்ன விசேஷம்?
அந்த பேங்க்கார அம்மாவை பார்த்தேன்.
எந்த பேங்க்காரம்மா? அந்த பழைய பேங்க்காரம்மாவா?
ஆமாம்.
ம்
அப்புறம் நம்ம வீட்டு பக்கம் குடியிருந்தாங்கள்ல, அவங்க தான்.
ம் சரி.
அவங்க பார்த்தா அடையாளமே தெரியல.
ஏன் அடையாளம் தெரியாத குண்டாகி போச்சா?
வயசாயிடுச்சு.
வயசாகிடுச்சா?
ம். எப்படி அப்படி ஆனாங்கன்னே தெரியல.
அப்புறம் ஆ
ஃபேமிலியே ஒரு மாதிரி இருந்தாங்க.
சரி, அந்த அம்மா சுகர் கீர் வந்திருக்குமா என்னமோ?
தெரியல, என்னென்னு தெரியல, நான் கேட்கவா முடியும்?
ஆ கேட்டிருக்க வேண்டியதானே.
அப்புறம் அப்படி இருந்து கேட்டேன், உடம்பு சரியில்லை என்னென்னு கேட்டேன்.
ஆ என்ன அந்த அம்மாவுக்கு பிரச்சனை?
இல்லை, ஃபேமிலியில் கொஞ்சம் பிரச்சனை அப்படிங்குது.
காசுக்கு என்ன பஞ்சமா?
தெரியல. பணமெல்லாம் நிறையா இருக்குது அவங்களுக்கு.
ஆ ஆ ஆமாம், எச்சி கையால் காக்கா ஓட்ட மாட்டாங்க பணத்தை.
பணத்து பிரச்சனையெல்லாம் இல்லை, நிம்மதி இல்லை. இப்போ அந்த அம்மா அவங்க அம்மாவுக்கு அத்தனை வசதி இருந்தாலும் அந்த பேத்தி கல்யாணத்துக்கு ஒரு சீலை துணி எடுக்கிறதுக்கு அத்தனை கஞ்சத்தனம் பட்டுது.
ம்
இந்த அம்மா ஒரு சீலை துணி எடுத்து ஒழுங்காக கட்டாது, அடுத்தவி கட்டவும் கூடாது.
சும்மா ஆமாம், காசை சிக்கனம், அது பேர் சிக்கனம்.
அத்தனை சிக்கனம் இரு இருந்தாலும் இல்லை இல்லைன்னே பண்ணுவாங்க.
ஆமாம், அதனால் எல்லாமே போயிடுச்சோ.
ஆனால் ஒரு நங்கையா குழந்தையாளுக்கோ ஏதோ ஒன்று இலவு செலவானாலோ ஏதோ ஒன்று செய்கிறாங்கல்ல சீர்வாரு, அதுக்கு ஒரு ஐநூறுரூவாய்க்கு செஞ்சுட்டா நான் அதை செஞ்சேன் இதை செஞ்சேன்னு சொல்லி சொல்லி காமிப்பேன்.
சரி, இப்போ என்னதான் ஆச்சு அதுக்கு?
அவங்களுக்கு அதை செஞ்சேன், அவங்களுக்கு இதை செஞ்சேன், நங்கையா வந்தால் குழந்தையா வந்தால் நான் ஐநூறுரூவா கொடுத்து ஆயிரம் கொடுத்து இப்படியே சொல்லிட்டு புலம்பிகிட்டே இருப்பாள்.
ம்
இப்படியே ஆகி குடம்பு இப்போ வந்து எப்படின்னா குடும்பமே சோகமாக இருக்குது.
ஆ
என்னென்னு தெரியல. பெரிய பிள்ளை பார்த்ததுன்னா ரொம்ப மோசமாக தான் இருக்குது.
சரி. ம் ம் ஆ
என்னமோ சோத்துக்கு சாத்துக்கு செத்தவளாட்டு இருக்கிறா.
சரி,
சின்ன பிள்ளையும் அதை விட மோசமாக இருக்குது.
என்ன ஆச்சு அதுக்கு?
தெரியல, என்னாச்சுன்னு தெரியல நமக்கு. அதான் கேட்க முடியாதுன்னு சொல்கிறேன்னல்ல.
பிள்ளைங்க கூட கூட பேசல.
பேசுகிறதெல்லாம் பேசுகிறாங்க, பேசுகிறதெல்லாம் நல்லா ப பெரிய பணக்காரன் தோரணமாக தான் பேசுகிறாங்க.
நீ கேட்குற சங்கடப்பட்டு விட்டியாக்கும். ஆ
நல்ல எண்ணமாக இருந்திருக்கணுமல்ல அம்மா.
அதெல்லாம் அப்படித்தான், நல்ல எண்ணம் தான் அந்த மாதிரி கிடையாது எப்போதும்.
ம் நல்ல எண்ணம் இருந்திருக்கணுமல்ல.
நீ பார்த்து.
எப்போவுமே அவிங்களே நல்லா இருக்கணும், அடுத்தவங்க கெட்டு போயிடணும் அப்படின்னு தான் நினச்சது.
ஆமாம், அதனால் அவங்க கெட்டு போயிட்டாங்கிறியா?
அவிங்க மட்டும்தான் நல்லா இருக்கணும், பணக்காரராக இருக்கணும். அடுத்தவங்கெல்லாம் பார்த்தா ஒன்றுமே இல்லாதவங்க தரக்குறவான்னு நினைக்குமல்ல.
அதெல்லாம் நினைக்கும், அது நிறையாவே நினச்சிட்டு இருந்து இப்போ அதனால் ஆண்டவனாக பார்த்து பழி வாங்கிட்டான்.
ரொம்பவுமே மோசமாகவே நினைக்கி. அந்த ஆண்டவனா அதான் கெட்டது செஞ்சால் கண்டிப்பாக கெட்டது நினைக்கும். ஒருத்தர் வந்து சாவம் விட்டா சாவம் பலிக்குன்னு சொல்கிறாங்கல்ல, அவங்களுக்கு அதுவும் கூட பலிக்க மாட்டிருக்குது.
ம்
யாராவது பெரியவங்க சாவம் விட்டுருப்பாங்க அந்த குடும்பத்தில், அந்த சாவம் பலிக்க மாட்டிருக்குது.
இருக்கும் இருக்கும்.
இல்லைன்னா இந்த அளவுக்கு ஆகாது.
ஆ கை காசெல்லாம் இருக்குது, வீட்டு வாடகையெல்லாம் வருது, ஒரு நிம்மதி இல்லாமல் போச்சு.
காசெல்லாம் இருந்து வீட்டு வாடகை வருது, சொத்து பத்து எல்லாமே இருக்குது.
ஆ ஆ
கஞ்ச பிசுனாரி தானே, ஒரு வாய் சோறு போட மாட்டாங்க யார் போனாலும், ஒரு காப்பி தண்ணி கொடுக்க மாட்டாங்க.
ஆ போட மாட்டாங்க. ஆமாம், எல்லாம் உண்மைதான்.
அது மாதிரி இருந்தாங்க.
இப்போ என்னதான் பண்ணிகிட்டு இருக்காங்க, ஒன்றும் பேசலை.
குடும்பமே என்னமோ பிரச்சனையில் இருக்குது.
ஆ. உனக்கு கொஞ்சம் குளு குளுன்னு இருந்திருக்கும் மாதிரி இருக்கு அப்போ.
நான் எதுக்கு அடுத்தவங்க குடும்பத்தை பற்றி நான் கெட்டு போனால் அவங்க தான் அப்படி நினப்பாங்க.
ம். ஆ.
இப்போ ஒரு ஒரு டைமு நம்ம வீட்டு பக்கத்துலேயே ஒருத்தர் ஃபைனான்ஸ் வாங்கியிருந்தாங்க. வீட்டு மேலே ஒரு அஞ்சு லட்சம் வாங்கியிருந்தாங்க.
ஆமாம் ஆமாம்.
அந்த புள்ளனால் கொடுக்க முடியல, ரொம்ப வசதி இல்லாத புள்ள, புருஷனும் சரியில்லை, புருஷன் ரொம்பவுமே சரியில்லை. அந்த புள்ள படாத பாடுபட்டுட்டு இருந்தது. இப்போது அந்த பிள்ளைக்கு அந்த ஃபைனான்ஸில் வச்ச பத்திரம் போச்சுன்னு இந்த அம்மா ஒரே சிரிப்பு. இதுதான் வட்டிக்கு கொடுத்துருந்ததுல, வட்டிக்கு கொடுத்துட்டு அந்த பத்திரத்தை இவங்க இவங்களே கரெக்ட் பண்ணிக்கலான்னு அவ்வளோ ஒரு சந்தோஷப்பட்டது.
ம்.
அவங்க எப்படியோ கொடுத்து திருப்பி வாங்கிட்டாங்க.
சரி சரி.
இப்போ வந்து இவங்க குடும்பம் இப்படி ஆகி போச்சுல்ல, இப்போ அடுத்து பைக் சிரிக்க மாட்டாங்களா?
ஆ. ம்.
இப்போ வந்து நம்மளுக்கு வர்றது ஒரு நேரம் வந்து நல்லதோ கெட்டதோ, நல்லது நினச்சா நல்லதே நடக்கும், கெட்டது நினச்சா நம்மளுக்கு வர்றதுக்கு அடுத்த வீட்டுக்கு வர்ற மாதிரி நம்மளுக்கு வர்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்?
ம். அதெல்லாம் கரெக்டாக வந்துடும்.
ஒரு ஒரு குடும்பத்தில் நல்லது நடக்குது கெட்டது நடக்குதுன்னா நம்ம குடும்பத்துக்கு வர்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? நம்ம அடுத்தவி கெட்டு போனாங்கன்னு போய் சந்தோஷப்படக்கூடாது.
அப்படியா? சரி சரி.
ஆமாம்,
ம். நீ எல்லாம் அப்படி பட மாட்ட.
ஆமாம், எல்லாம் நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் நினைப்பேன்.
அப்படியா? சரி, அப்படி நல்லா இரு, நல்லா இரு, நல்லா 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 இரு.
கெட்டு போச்சுன்னு நினச்சதுன்னு என்ன பண்ண முடியும்? அதனால் வந்து அந்த பிள்ளைகளை பார்க்குறதுக்கு நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கு.
அதனால தான் நீ நல்லா இருக்கிற. ஆ, அப்படித்தானே?
நான் நல்லா இருக்கேன்னா நான் சொல்ல கெட்டு போனேன்னு சொன்னேன், நான் எப்போ இருக்கிற மாதிரி தான் இருக்கிறேன்.
இரு இரு, நல்லா இரு சார், நல்லா மகராசி இரு சாமி, இரு.
ம் ம் அதனால் அவங்கள பார்க்குறக்கு எனக்கு கஷ்டமாக இருந்தது இன்றைக்கி.
ம். நீ இது இல்லை.
அதுதான் உங்கள்கிட்ட சொன்னேன் சாமி.
சரி சரி.
சரிங்களா?
ம், சரி. ம்.